நீங்கள் ஆங்கிலத்தில் பேச வேணுமா? Do you want to speak in English? நீங்கள் பிரியாணி சமைக்க வேண்டுமா? Do you want to cook biryani? So இப்படியான sentences வந்துட்டு எப்படி நீங்கள் ஈஸியாக சிம்பிளான முறையில் நீங்கள் மேக் பண்ணலாம் சொல்லி இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். So welcome back to Royal Academy. So first of all உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம இந்த sentences மேக் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ரூல்ஸ் பேட்டர்ன் ஒன்று இருக்குது, அதாவது கிராமர் பாயிண்ட் ஒன்று இருக்குது. ஸோ அந்த கிராமர் பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால் Want to, Want toன்னு சொல்லுவோம் நம்ம, சரியா? ஸோ அந்த Want to நம்ம எங்கே use பண்ணலாம், எப்படி use பண்ணலாம் சொல்லி நம்ம இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் வந்துட்டு சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸ். ஸோ சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸ்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், I, you, we, they, he, she சொல்லி நம்ம சொல்லலாம். ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் குரூப் வந்துட்டு I, you, we, தே, சரியா? ஸோ இந்த இதோட வந்துட்டு வாண்ட் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், சரியா? I want, you want, they want, we want. So இப்படி நம்ம யூஸ் பண்ணலாம். அதே போல் he, she, இட்டோட வந்துட்டு வாண்ட்ஸ் யூஸ் பண்ண போகிறோம், சரியா? ஸோ அந்த வாண்ட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டு எஸ் வந்து ஆட் ஆகும், சரியா? ஸோ இந்த இடத்துல நம்ம he wants, she wants, it wants. So இப்படி நம்ம sentences வந்துட்டு நம்ம மேக் பண்ணலாம், சரியா? ஸோ இதில் நம்ம எக்ஸாம்பிள் ஒன்று பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்டுக்கு வாண்ட்டுக்கு. So I want to go Kandy. I want to go Kandy. நான் கண்டிக்கு போக வேண்டும். I want to go Kandy, சரியா? ஸோ நான் சமைக்க வேணும்னு சொல்லி எப்படி சொல்லலாம்? I want to cook. I want to cook, சரியா? ஸோ they வச்சு எப்படி நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணலாம்? அப்போ அப்போ லேர்னை வச்சு நம்ம மேக் பண்ணலாம், சரியா? So they want to learn English. They want to learn English. So அதே போல் வந்துட்டு நிறைய sentences வந்துட்டு நீங்கள் ஈஸியாகவே நீங்கள் மேக் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட்டுக்கு வந்துட்டு சப்ஜெக்ட் ப்ரொனவுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கணும், சரியா? ஸோ அதுக்கு பிறகு சப்ஜெக்ட் ப்ரொனவுன் என்ன என்ன சப்ஜெக்ட் ப்ரொனவுன் சொல்லி பார்க்கணும். I, you, we, தே வருதான்னு சொல்லி பார்க்கணும், சரி? I, you, தே வந்தால் Want to நம்ம யூஸ் பண்ணலாம், சரியா? ஸோ Want to நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ I want to அங்கே base form of the verb. ஏன்னா டூ வருது தானே, டூக்கு பக்கத்தில் எப்பயுமே வந்துட்டு பேஸ் ஃபார்ம் தான் வரும், சரியா? அதனால் வந்துட்டு நம்ம எந்த base form of the verb நம்ம போடுறோமோ ஸோ அதுக்குரிய சென்டென்ஸ் வந்துட்டு கம்ப்ளீட் ஆகும், சரியா? ஸோ இங்கே பாருங்க, I want to study, நான் படிக்க வேண்டும். I want to study, நான் படிக்க வேண்டும். ஸோ இப்படி வந்துட்டு நீங்கள் ஏராளமான sentences வந்துட்டு நீங்கள் மேக் பண்ணலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்களாக இருந்தால் he, she, it. So இதை வச்சு நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்களாக இருந்தால் he wants to clean the classroom. He wants to clean the classroom. So இப்போ பார்த்தீங்களா இருந்தால் நம்ம என்னத்தை யூஸ் பண்ணுறோம்? ஸோ ஹீயை யூஸ் பண்ணால் ஹீயை யூஸ் பண்ணக்குள்ள இங்கே Want to வராது, வாண்ட்ஸ் டூன்னு சொல்லி வரும், சரியா? ஸோ இந்த சின்ன மாற்றம் மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கிட்டா சரி. ஸோ இதில் வந்துட்டு he, she, it. அப்போ ஹீ வந்தாலுமே வந்துட்டு வாண்ட்ஸ் வரும், சரியா? She wants to cook biryani. She wants to cook biryani. So இப்படி வந்துட்டு நிறைய sentences வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் வந்துட்டு யூஸ் பண்ணலாம், இந்த சிம்பிள் பேட்டர்ன் தெரிஞ்சிருந்தா, சரியா? ஸோ இன்றைக்கான வீடியோவில் நான் ஒரு பேட்டர்ன் ஒன்று சொல்லி தரீங்க, Want to வாண்ட்ஸ் டுன்னு சொல்லி. ஸோ இதில் வந்துட்டு I, you, we, தே அதோட வந்துட்டு Want to வரும், he, she, இட்டோட சேர்ந்து வாண்ட்ஸ் டு வரும், சரியா? ஸோ இது விளங்கியிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்துட்டு சில வேர்ப்ஸ் போடுறேன். ஸோ அந்த வேர்ப்ஸை வச்சுட்டு நீங்கள் சென்டென்ஸ் மேக் பண்ணி கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள், சரியா? ஸோ இன்றைக்கான வீடியோ வந்துட்டு கொஞ்சம் பிரயோஜனமாக இருந்துச்சு நம்புறேன். பிரயோஜனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போல் நிறைய இங்கிலீஷ் லேர்னிங் சம்மந்தமான கண்டென்ட்ஸ் பார்க்கணுமாக இருந்தால் நம்மளோட Royal Academy யூடியூப் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, சரியா? அது மட்டும் இல்லாமல் நமக்குரிய வாட்ஸ்அப் சேனலும் இருக்குது. ஸோ அந்த சேனலுக்குரிய லிங்கை வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன் இல்லாட்டி ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்க நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதே போல் வந்து நமக்குரிய ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது. ஸோ அதுக்குரிய லிங்கையும் வந்துட்டு ஃபஸ்ட் கமெண்ட்டில் லிங்க் பண்ணி வைக்க நீங்கள் வந்துட்டு செக் அவுட் பண்ணிக்கலாம், சரியா? ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்கள் அனைவரும் சந்திக்கின்றேன். நன்றி, பாய்.